அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றிற்கும் மேலான தலையாக தந்தருளினார் கத்தர்ந்த வார்த்தையை நமக்கு ஆசு தருவாராக இந்த நாளுக்கு கத்தர் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற கர்த்தர் நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் சாதாரணமானவர் அல்ல இந்த வசனத்தில் பிதாவானவர் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்த அதிகாரத்தை குறித்து சொல்லப்பட்டு நாம் ஆராதிக்கிற தேவன் சாதாரணமானவர் அல்ல அவர் நிரப்புகிற தேவனாயிருக்கிறார் இருக்கிறார் தாவீது சொன்னான் அல்லவா என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று நம்முடைய வாழ்க்கையை நம்முடைய குடும்பத்தை அவர் இன்றைக்கும் நிரப்புகிற நல்ல ஆண்டவராய் இருக்கிறார் இந்த நாளில் கத்தர் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நான் நிரப்புவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் தத்தம் பண்ணுகிறார் சோத்ரம் குறைவோடு இருக்கிறீர்களா சோதுரம் உங்களுடைய ஆசீர்வாதத்தின் அளவு உங்களுடைய உயர்வின் அளவு உங்களுடைய பிசினஸ்ல நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்களில் நிறைய அளவுகள் குறைந்த நிலைமையில் இருக்கிறீர்களா இன்றைக்கு ஆண்டவர் இந்த வார்த்தை உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார் நான் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் தத்தம் பண்ணுகிறார் எந்தெந்த இடங்களிலெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் காலி இடங்கள் இருக்கிறதோ எவைகளெல்லாம் எந்தெந்த பகுதியெல்லாம் உங்க வாழ்க்கையில் காலியாக இருக்கிறதோ அவைகளை எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற கத்தர் நான் அவைகளை நிரப்புவேன் என்று கத்தர் வாக்கு தத்தம் பண்ணுகிறார் வேதத்தில் வாசிக்கிறோம் அவர் வானத்தையும் பூமியையும் நிரப்பினார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம் வானத்தையும் பூமியுமே அவர் நிரப்புவார் என்று சொன்னால் உங்கள் குடும்பத்தை ஆண்டவர் நிரப்ப முடியாதா உங்க வாழ்க்கையை ஆண்டவர் நிரப்ப முடியாதா இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே சொல்லுங்க எல்லாவற்றையும் நிரப்புகிறவரே நீங்கள் கூப்பிட கூப்பிட அவர் இந்த நாளில் உங்களுக்காய் எல்லாவற்றையும் நிரப்ப அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார் வேதத்தில் நிரப்புகிற காரியத்தை குறித்து அநேக காரியங்களை வாசிக்க முடியும் அவர் உன்னுடைய களஞ்சியங்களை நிரப்புகிறார் என்று நீதிமொழிகளில் வாசிக்கிறோம் இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு இந்த வார்த்தையை ஆண்டவர் தீர்க்கதர்சனமாய் சொல்லுகிறார் உங்களுடைய களஞ்சியங்கள் வெறுமையான நிலைமையில் இருக்கிறதா உங்களுடைய களஞ்சியங்களில் பற்றா குறைவுகள் இருக்கிறதா உங்க பொருளாதாரத்துல சோத்திரம் நீங்கள் சோத்திரம் செய்கிற வேலைகளின் பிரதிபலங்களில் சோத்ர உங்க களஞ்சியத்தில் இருக்கிறதா நான் சொல்லுகிறேன் இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுடைய களஞ்சியங்களை நான் நிரப்புவேன் என்று கத்தர் வாக்கு தத்தம் பண்ணுகிறார் எத்தனை இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க அவர் சாதாரணமானவர் அல்ல அவர் களஞ்சியங்களை நிரப்புகிற கத்தர் இந்த வார்த்தையை பேசும்பொழுதே நீங்கள் அறிக்கை செய்ய ஆரம்பி ஆண்டவரே என்னுடைய களஞ்சியங்கள் நிரப்பப்படட்டும் அவர் களஞ்சியங்களை மாத்திரம் அல்ல எரேமியாவில் வாசிக்கிறோம் அவர் தொய்ந்து போன ஆத்துமாவை நிரப்புகிற கத்த சோத்துரும் அநேக பாடுகளினால அநேக வேதுகளினால அநேக ஏமாற்றம் தோல்வியினால நம்முடைய ஆத்துமா அநேக நேரத்தில் தொய்ந்து போய் விடுகிறது சோத்துரும் பல்வேறு பிரச்சனைகளும் போராட்டங்களும் இந்த முதலாவது சந்திக்கிறது முதலாவது தொட்டு அதை வேதனைப்படுத்துகிறது இந்த போராட்டங்களும் கஷ்டங்களும் இந்த இருதயத்துக்கு நேர ஆத்துமாவுக்கு நேர பொழுது இந்த ஆத்மா தொய்ந்து போக ஆரம்பிக்கிறது சோத்ரம் எரேமியாவில் ஆண்டவர் இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாக எழுதி வைத்திருக்கிறார் அவர் தொய்ந்து போன ஆத்துமாவை நிரப்ப வல்லமையுள்ளவராயிருக்கிறார் இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுடைய இருதயம் அந்த அநேக கவலைகளினால அநேக போராட்டங்களினால ஏமாற்றங்களினால தொய்ந்து போன நிலைமையில் இருக்கிறீர்களா உங்க இருதயம் கலங்கி வேதனையினால சொத்துரம் பல்வேறு இடஞ்சல்களினால சொத்துரம் நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா இந்த ஆத்மா என்னைக்கு மீட்பு பெறும் இந்த ஆத்மா என்னைக்கு உயிரோடு எழும்பும் செத்து போன நிலைமையில் உங்கள் ஆத்மா இருக்கிறதா தோய்ந்து போன ஆத்மாவை நிரப்புகிற கத்தர் இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கும் பொழுதே உன்னுடைய ஆத்மாவை ஆண்டவர் நிரப்பவர் எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க ஒன்று களஞ்சியங்களை நிரப்புகிறவர் போன ஆத்துமாவை நிரப்புகிறவர் மூன்று என்னுடைய நாவை நன்மையினால் நிரப்புகிற கத்தன் தோத்திரம் உன் வாயை விரிவாய்த்திர நான் அதை நிரப்புவேன் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார் அல்லவா என்னுடைய நன்மைகளினால அநேக ஆசீர்வாதத்தின் நன்மைகளினால உயர்வின் நன்மைகளினால சொத்தர் என்னுடைய நாவை ஆண்டவர் நிரப்ப வல்லமை உள்ளவராய் இருக்கிறார் இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு இந்த வார்த்தை ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார் உங்க ஆத்துமாவை நன்மையினால் நிரப்ப போகிறார் உங்க வாயை ஆண்டவர் நிரப்ப போகிறார் சங்கீதத்துல இந்த ரெண்டு வசனம் சொல்லப்பட்டு இருக்கிறது அவர் ஆத்துமாவை நன்மைகளினால் நிரப்புகிற கத்தர் அவர் உன் நாவை விரிவாய்த்திர அவர் அவர் அதை நிரப்ப வல்லமுள்ளவராய் இருக்கிறார் உங்க ஆத்துமாவை ஆண்டவர் நன்மையினால் நிரப்ப போகிறார் உங்க நாவை ஆண்டவர் திருப்தி அநேக நேரம் இந்த நாவு அநேக தோல்விகளை கண்டு புலம்ப ஆரம்பிக்கும் இந்த நாவு வேதனைகளை பார்த்து புலம்ப ஆரம்பிக்கும் இந்த நாவு அநேக கஷ்டத்தை எதிர்பார்த்து புலம்ப ஆரம்பிக்கும் நான் சொல்லுகிறேன் இனி இந்த நாவு புலம்புகிற நாவாய் அல்ல இந்த நாவு குறைவுள்ள நாவாய் அல்ல அந்த நாவை ஆண்டவர் தம்முடைய நன்மையினால் இன்றைக்கு நிரப்புவேன் என்று கத்தர் வாக்கு தத்தம் பண்ணுகிறார் உங்கள் ஆத்துமாவையும் உங்கள் நாவையும் ஆண்டவர் எல்லாவற்றாலும் எல்லாவற்றையும் ஆண்டவர் நிரப்ப எத்தனை பேர் அந்த வார்த்தை ஆமேன்னு சொல்றீங்க நான்கு யோவு சொல்லுகிறார் என்னுடைய உதடுகளை கெம்பீரத்தினால் அவர் நிரப்புகிறார் ஓ பிரைஸ் கார் இந்த வார்த்தை ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார் அநேக நேரத்தில் நம்முடைய உதடுகள் ஸ்தோத்திரம் சிரிக்கிறதுக்கு கூட முடிவது கிடையாது ஸ்தோத்திரம் உதடுகள் மகிழ்ச்சி கிடையாது ஸ்தோத்திரம் யாரையும் பார்த்து சிரிக்கிறதுக்கு கூட இந்த உதடு விரிய விரிவது கிடையாது காரணம் அவ்வளவு வேதனை அவ்வளவு கஷ்டம் அவ்வளவு ஏமாற்றம் அவ்வளவு தோல்வி உதடுகளினால சிரிக்க முடியாதபடி அநேக வேதனைகளோடு இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிறீர்களா ஆண்டவர் இந்த வார்த்தை உங்களுக்கு வாக்குத்தாய் கொடுக்கிறார் யோவில் சொல்லப்பட்ட அந்த வார்த்தை உங்கள் உதடுகளை அவர் கெம்பீரத்தினால் நிரப்ப அவர் இருக்கிறார் எத்தனை இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க நீங்கள் விசுவாசிங்க இந்த வார்த்தையை விசுவாசித்து ஆமேன்னு சொல்லுங்க சோத்துரம் பிரைஸ்கார் அவர் ஒன்று களஞ்சியத்தினால் நிரப்புவார் ரெண்டு சோத்துரம் அநேக ஆத்துமாவை தொய்ந்து போன ஆத்துமாக்களை எல்லாம் அவர் நிரப்ப இருக்கிறார் மூன்று என் நாவை நிரப்புவார் சோத்திரம் என் ஆத்துமாவை நன்மையினால் நிரப்புவார் நான்கு என்னுடைய உதடுகளை கெம்பீரத்தினால நிரப்புவார் சோத்திரம் ஐந்து சங்கீதத்தில் வாசிக்கிறோம் சோத்திரம் அவருடைய வாழ்க்கைய திரவியத்தினால் நிரப்புவார் அநேக திரவியம் அநேக பரிசு பொருள் அநேக ஆசீர்வாதம் சோத்ரோ நீங்கள் இந்த சத்தத்தை கேட்கும் பொழுதே உங்க குடும்பத்தை ஆண்டவர் திரவியத்தினால நிரப்ப போகிறா அநேக சம்பாத்தியத்தினால ஆண்டவர் நிரப்ப போகிறா இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே ஆண்டவர்கிட்ட கேளுங்க நிரப்புகிறவரே நீங்கள் நிரப்புகிறவரே என்று சொல்ல சொல்ல உங்கள் நாவும் உங்கள் ஆத்துமாவும் உங்க களஞ்சியமும் சொத்திர உங்களுடைய குடும்பத்தையும் நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற கத்தை நிரப்ப போகிறா நீங்க நினைக்கலாம் சாதாரண தண்ணியை வச்சு தான் நிரப்பி இருக்கிறோம் அந்த கச்சாடிகளை ஆண்டவர் நிரப்ப சொல்லும் பொழுது அந்த கச்சாடிகளை தண்ணீரினால் நிரப்புங்கள் என்று சொன்னார் சாதாரண தண்ணீரில் தான் அந்த கச்சாடியை நிரப்ப ஆரம்பித்தார்கள் தோத்திரம் முடிச்சதுக்கு பிற்பாடு சாதாரண நிரப்பப்பட்ட தண்ணீர் ஸ்தோத்திரம் அங்கே முந்தின ரசத்தை பார்க்கிலும் பிந்தின ரசம் அதிக சோத்திரம் மதுரம் உள்ளதா இருக்கிறது சொல்லத்தக்க விதத்தில் அந்த தண்ணி ஆண்டவர் நிரப்பி ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார் உங்க வாழ்க்கை வெறுமையான ஜாடியா இருக்கிறதா அதுல வெறும் தண்ணி தான் இருக்குது நினைக்கிறீங்களா நான் அதை நிரப்ப ஜபத்துல ஆவிக்குரிய காரியத்தில் கூட கத்தர் ஆசீர்வாதத்தின் மகிமையின் மகிழ்ச்சியின் திராட்சரசமாய் அவர் மாற்ற வலம் இருக்கிறார் இருக்கிறார் பழையற்பாட்டில் இதற்கு ஒத்த சம்பவம் அந்த தீர்க்கதர்சியின் மனைவி தீர்க்கதரிசி இறந்த உடனே எலிசாவின் இடத்தில் வருகிறார் என்னிடத்தில் ஒரு குடம் என்ன மாத்திர இருக்கிறது எலிசா சொன்ன வார்த்தை அருகாமையில் இருக்கிற எல்லாரிடத்தில் காலி குடங்களை வாங்கிட்டு வா நீ இந்த குடத்தில் இருக்கிற எண்ணெயை காலி குடங்களில் நீ வார்க்க ஆரம்பி நீ அதை அதை நிரப்பும் பொழுது அங்கே அற்புதம் நடக்கும் என்று சொன்னார் எங்க அங்கே என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியல தோத்துரம் அவள் எத்தனை கொடம் வாங்கிட்டு வந்தா நமக்கு தெரியல ஆனா கடைசி கொடம் நிரம்புகிற வரை நிரப்புகிற கத்தர் அங்கே நிரப்ப ஆரம்பித்தார் ஓ புராய்ஸ்கா இந்த வார்த்தை ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார் காலியான குடத்தோடு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்களா உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய இருதயம் உங்களுடைய சரீரம் உங்களுடைய பொருளாதாரம் காலியான குடத்தை போல் இருக்கிறதா நான் சொல்லுகிறேன் பரிசுத்த ஆவியானுடைய எண்ணெயினால கத்தர் காலியாக இருக்கிற எல்லா பார்ட்டையும் எல்லா பகுதிகளையும் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற கத்தர் இந்த சத்தத்தை கேட்கிற உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் நிரப்ப போகிறார் எத்தனை பேர் கூப்பிட போறீங்க என்னை நிரப்புகிறவரே ஸ்தோத்திரம் நோவாவை முதன் முதலை ஆசீர்வதித்தார் நீங்கள் பழுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் ஆண்டவர் நிரப்புகிற கத்தர் உன் குடும்பத்தை ஆண்டவர் நிரப்பப் போகிறார் பழுகி பெருகிற அளவுக்கு நிரப்பப் போகிறார் உங்க களஞ்சியத்தையும் உங்க திரவியங்களையும் ஆண்டவர் அளவில்லாமல் நிரப்பப் போகிறார் என்னோடு கண்களை மூடி சேர்ந்து செபிக்க ஆரம்பிங்க எல்லாரும் கூப்பிடுங்க ஆண்டவரே எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவரே நோக்கி பார்க்கிற ஆண்டவரே இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்காய் நான் தொய்ந்து போன ஆத்துமா உள்ளவர்களை உம்முடைய நிரப்புதலின் வல்லம என் ஆண்டவருடைய பிள்ளைகளை நிரப்புவீராக ஆண்டவரே அவர்கள் நிரம்பி வழிகிற பாத்திரங்களாய் மாறுவார்களாக அவர்கள் பழுகி பெறுகிற அளவிற்கு அவர்கள் தேவனுடைய நன்மையினால் நிரப்பப்படுவார்களாக

உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் செவிக்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் எல்லாவற்றையும் நிரப்புகிறவரே என்று அவரை கூப்பிட ஆரம்பிங்கள் அவரை கூப்பிட கூப்பிட உங்கள் லைஃப் முழுவதையும் ஆண்டவர் நிரப்ப வல்லமுள்ளவராக இருக்கிறார் இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொன்னால் மற்றவர்களுக்கு இதை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள் உங்களுடைய நன்மைகளை எங்களுக்கு சொல்லுங்கள் கத்தருடைய நாமம் மய்மைப்படுவதாக அமேன் ப்ரேஸ் கார் பிளஸ் யூ